பிரதம மந்திரியா இருக்கக்கூடிய மோடி நிதி திட்டக்குழு தலைவர்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறாரு. ஏன் இந்த ரகசியத்தை சொன்னார்? இந்த ரகசியம் மாநில அரசாங்கத்தை பாதிக்கிறதா? அது மட்டும் இல்லாம தமிழக முதலமைச்சர் niti aayog கூட்டத்துக்கு சென்று சில சில சம்பவங்கள்லாம் செய்திருக்கிறார். என்னென்ன சம்பவங்கள் செய்தார்? ஏன் பிரதமர் மோடி அவர்கள் ரகசியமா niti aayog திட்டக்குழு தலைவர்கிட்ட என்ன விஷயம் சொன்னார் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லா பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்க. kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்கு சின்னா. இது அரசியல் களம், தொடர்ந்து பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து 10 ஆண்டுகள் ஆகுதுங்க. 10 வருஷமா ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஒரு மாநில அரசுக்கு நல்லது நடக்கணும், ஒரு மாநில அரசு வளர்ச்சி அடைஞ்சாதானே இந்தியா வளர்ச்சி அடையும், மாநில அரசை எப்படியெல்லாம் ஒடுக்குகிறது இந்த அரசாங்கம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா லைன் பை லைனா பார்த்துட்டு வரலாம். இப்ப niti aayog கூட்டம் டெல்லியில நடந்துச்சு. டெல்லியில நடக்கும் பொழுது என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்க சென்றிருக்கிறார். அப்ப அங்க செல்லும் பொழுது எதிர்கட்சி தலைவரான அதிமுக எடப்பாடியார் அவர்கள், எதிர்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்கள் என்ன விமர்சனம் செய்தாங்க? இத்தனை வருஷமா நடந்த நிதிக்குழுக்கெல்லாம் இவர் போல, இப்ப நடக்கிறதுக்கு மட்டும் போறாருன்னு விமர்சனம் செய்தார். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களும் இவர் விமர்சனம் செய்தாங்க. என்னன்னு, மறைமுகமா பாஜகவோட கூட்டணி வைக்க தான் திமுக போகுது அப்படின்லாம் விமர்சனம் செஞ்சாங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுக தான் அம்பலமாவே பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டீங்க. ஏன் வச்சிங்க? உங்களுடைய ஊழல்லாம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக நீங்க வச்சுட்டீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அதிமுகவுல இருந்துட்டு பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக டெல்லி, அதாவது அமித்ஷாவை சந்திக்கிற பொழுது எப்படி சென்றீங்க? இங்கிருந்து உங்களுடைய ஆபீஸ்ல வெயிட்டிங் எல்லாம் மாத்திட்டு அங்கிருந்து ஒரு கார் பை கார், ஒரு கார்ல ஏறுறது, கொஞ்சம் தூரம் போய் ஒரு கார்ல மாறுறது, இப்படி கார் பை கார் மாறிட்டு போயிட்டு அமித்ஷாவை சந்தித்துட்டு கூட்டணி வச்சுட்டு வந்த நீங்கெல்லாம் வாய் பேசவே கூடாதுதான். ஆனா அந்த மாதிரி எல்லாம் வாய் பேசுறீங்க. இப்ப ஸ்டாலின் ஏன் அங்க போனாரு அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறீங்க. என்ன கொடுத்திருக்கிறீங்க? உதயநிதி ஸ்டாலின் வந்து டாஸ்மார்க் வழக்குல 1000 கோடி ஊழல் செஞ்சிருக்காங்க, அவங்கள மறைக்கிறதுக்காக தான் இப்ப டெல்லிக்கு போறாரு முதலமைச்சர், இப்படி எல்லாம் ஒரு சில சில விஷயங்கள்லாம் சொல்றீங்க. ஆனா அவர் அதுக்காக செல்லல. இங்கிருந்து ஒன்றிய அரசாங்கத்தை அடித்தது பத்தாதுன்னு நேரடியா அந்த கூட்டத்திலேயே போய் ஒன்றிய அரசுக்கு நேருக்கு நேரா நின்று ஒரு சில விஷயங்களை செய்திருக்கிறார். இப்ப அவர் செஞ்சதெல்லாம் நம்ம பார்ப்போம். இப்ப ஒரு நாட்டோடைய பிரதமரா இருக்கக்கூடியவர், ஒரு நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இப்படியாப்பட்ட விஷயத்தை செய்வாரா அப்படிங்கிறது வெக்க கேடுங்க. என்ன செஞ்சிருக்கிறாரு? நிதி திட்டக்குழு தலைவர் சுப்பிரமணியத்தை தனியா கூப்பிட்டு ரகசியமா திட்டிருக்கிறாரு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து ஏற்கனவே 42% நிதி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். இப்போ வெறுமனே 33% தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த 33ஐயும் இன்னொரு 32ஆவோ 31ஆவோ 30ஆவோ குறைங்க. அப்படி குறைக்க முடியலன்னா வெறும் 33% மட்டும் கொடுங்க, மற்றதெல்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்பேற்பட்ட வன்மம் பார்த்தீங்களா? இதை ரகசியமா திட்டுனதை பப்ளிக்கா சுப்பிரமணியம் அவர்கள் போட்டு உடைச்சிட்டாரு, என்ன இப்படி பண்றாங்கன்னு. இதை தான் எதிர்த்து ஸ்டாலின் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்றிய பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நிதியையும் தரமாட்டேங்கிறீங்க. ஏற்கனவே niti aayog கூட்டத்துல ஒரு 42% நிதி கொடுத்துட்டு இருந்தாங்க, அதையும் மறுத்துட்டு வெறுமனே 33 தான் தரீங்க. இது என்ன நியாயம்? ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஏன் தமிழ்நாட்டுக்கு இப்படி இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே வரீங்கன்னு niti aayog கூட்டத்துல கேட்டது மட்டும் இல்லாம, நீங்க மாநில அரசாங்கம் நீங்க ஒரு பர்சன்டேஜ் போடுவீங்க, அந்த பர்சன்டேஜ் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. அதுவும் நீங்க உங்களுடைய பாக்கெட்ல இருந்துலாம் நீங்க ஒன்றும் நிதியும் கொடுக்கல, மக்கள் கட்டக்கூடிய வரி தொகை தான் எங்களுக்கு நீங்க நிதியை கொடுக்குறீங்க, அதனால 50% நிதியை நீங்க கொடுங்க அப்படின்னு ஸ்ட்ரைட் அண்ட் ஃபார்வர்டா ஸ்டாலின் அவர்கள் கூறிவிட்டார். இதுக்கு முன்னாடி நிதி கேட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் நிதி அமைச்சரா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்கறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம தமிழ்நாடுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க ஒன்றும் எங்க அப்பா வீட்டு சொத்தை கேட்கல, எங்களுடைய உரிமை நிதி பகிர்வை தான் கேட்கறோம்னா இந்த மாதிரி சம்பவமும் விவகாரம்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப டெல்லியில போய் இதுக்காக தான் நிதி பகிர்வு, நம்மளுடைய மாநிலம் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் டெல்லி போயிருக்கிறார் ஸ்டாலின். இதெல்லாம் எதிர்கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒண்ணு பேசணும் மக்களுக்கு, அவர் அதை பண்றாரு இதை பண்றாரு அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, மக்களுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க உளரக்கூடாது. ஸ்டாலின் நிதி பகிர்வை கேட்பதற்காகத்தான் எங்க சென்றிருக்கிறார், டெல்லி சென்றிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்களா புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இப்ப நிதி கொடுத்துட்டா மாநில அரசாங்கம் வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிதியெல்லாம் எப்படி கட் பண்றது அப்படிங்கிறதுக்காக புதுசா அந்த பிஜேபிக்கு ஒரே தலைவலி, தமிழ்நாடு உயர்ந்துடக்கூடாது, தமிழ்நாடு என்னைக்கும் கீழே தான் இருக்கணும். இப்ப கல்வியிலே ஆகட்டும், வேலை வாய்ப்புல ஆகட்டும், மருத்துவத்தாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், இதெல்லாம் தமிழ்நாடு ஒவ்வொன்றா தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. இப்ப இந்த தருணத்துல நிதி கொடுத்துட்டா இன்னும் மேலும் போயிருவாங்க. நிதி கொடுக்காத போதே எல்லா வளர்ச்சியிலும் அவங்க தான் பெஸ்டா இருக்காங்க. இப்போ நிதி கொடுத்துட்டோம்னா இன்னும் வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஸ்கீமாக கொண்டு வராங்க. ஸ்கீமில் மட்டும் என்ன பயன்? இந்த எடுத்துக்காட்டாக PM Sri school எடுத்துக்கலாம். அந்த ஸ்கூலுக்கு வந்து தமிழ்நாட்டில் நம்மளே இடமும் கொடுத்துடணுமா, கட்டடமும் கட்டி தந்துடணுமா, அந்த கட்டடத்துல டீச்சர்ஸும் வைக்கணுமா, மாநில அரசாங்கமே 40% வரியும் போட்டுடணுமா, இது அத்தனை மாநில அரசாங்கம் செஞ்சுட்டு பேர் மட்டும் ஒன்றிய அரசாங்கம் தான் இந்த பள்ளியை கட்டுனுச்சு அப்படின்னு சொல்லி பேர் மட்டும் வாங்குறதுக்காக பெயருக்காக மட்டும் செயல்படக்கூடியது ஒன்றிய பாஜக அரசாங்கமாக மட்டும்தான் இருக்கிறது. இதெல்லாம் மாநில அரசாங்கம் செஞ்சுட்டு பேருக்காக இதை இந்த ஸ்கீம் வழியா பேருக்காக மக்கள் ஓ பரவாயில்லையே வரி பகிர்வெல்லாம் நம்ம பாஜக அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா செய்யறாங்க, மக்களுக்கு நல்லா செய்யறாங்கன்னு பேருக்காக மட்டும் இந்த மாதிரியான ஸ்கீம்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அதையும் எதிர்த்து தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். இவங்களோட வேலை என்னன்னா பேருக்காக மட்டும்தான் இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. ஆனா நம்மளுடைய தமிழக முதல்வர் இதெல்லாம் எதிர்த்து போராடிட்டு வர்றாரா? இதுக்கு முன்னாடி ஏன் அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதுன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி அவர்கள் ஒன்றிய பாஜக அரசாங்கம் சொல்லக்கூடியதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு நீட்டுற பத்திரத்துக்கெல்லாம் கையெழுத்து போட்டுட்டு அப்படி இருந்தார். தலையாட்டி பொம்மையா மட்டும்தான் இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய எடப்பாடியாரை வளைச்சு போட்டு ஆட்சி கொண்டு வரணும், தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு ஒன்றிய அரசாங்கம் சொல்றதுதான் செய்யணும், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் எடப்பாடியாரை வளைச்சு போட்டிருக்கிறாங்க. ஆனா அது நிச்சயமா நடக்காது. தமிழ்நாடு அரசு இப்ப திமுக ஆட்சியில் இருக்குது இல்லையா, திமுக ஆட்சி வந்து பல நல்ல விஷயங்களை மக்களுக்காக செஞ்சுட்டு வராங்க. அதை எப்படியாவது திமுக ஆட்சி ஒண்ணு ஆட்சியை மாத்தணும், இல்லையா பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆட்சியை தமிழ்நாட்டுல கொண்டு வரணும். இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான செயல்பாடுக்கு தான் நிதியை தராமலே வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, பிஜேபி சேர்ந்த ஆளுநரை வச்சு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. தமிழ்நாடு வரக்கூடிய சட்ட திருத்த மசோதாக்கள்லாம் அனுமதிக்காம அதை நிராகரிச்சு லேட்டா அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ஆளுநர் வச்சு குடைச்சல் கொடுத்துட்டே வந்தாங்க. இதை உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அதுக்கு ஒரு தீர்வு கட்டினாரு நம்ம முதல்வர். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு குடைச்சலா பாஜக அரசாங்கம் கொடுத்துட்டே வருது. கொடுத்துட்டே வந்தாலுமே முதல்வர் இதெல்லாம் ஒரு சின்ன விஷயமா நினைச்சுக்கிட்டு நலனில் மட்டுமே போராடி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப பிரதமர் அவர்கள் ஒன்று புரிந்து கொள்ளணும், இந்தியா 2047 வளர்ச்சி அடையணும்லாம் பேசிக்கிறாரு. இந்தியா வளர்ச்சி அடையணும்னா ஒவ்வொரு மாநிலமும் வளர்ச்சி அடையணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என்னன்னா ஒவ்வொரு மாநிலம் சேர்ந்தாதான் இந்தியா. நீங்க மாநிலத்துக்கான நிதி பகிர்வையும் தரமாட்டேங்கிறீங்க, மாநிலம் வளர்ச்சி அடைகிறதையும் தடுக்கிறீங்கன்னா எப்படி இந்தியா வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்ப நிதி இங்க கொடுக்காம நார்த்துல மட்டும் கொடுக்குறேன்னு சொல்றீங்க. நார்த்துல மட்டும் கொடுத்தா அவங்க கல்வி வளர்ந்துருக்கா, தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கா, மருத்துவம் வளர்ந்துருக்கானா? இல்ல. இங்க கொடுக்காததுக்கு ஒரு காரணம் நார்த்துல எல்லாம் நீங்க இங்கெல்லாம் டெவலப் ஆயிட்டீங்க, நார்த்துல இன்னும் டெவலப் ஆகலன்னு சொல்றீங்க. ஆனா அங்கேயும் டெவலப் பண்ண மாட்டேங்கிறீங்க, இங்கேயும் நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் இவங்க நிதியை இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் கேட்ட 50% நிதியை தருவாங்களா, இல்லை ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த 33% தருவாங்களான்னு பார்க்கலாம். அவங்க தரலன்னா தொடர்ந்து முதலமைச்சர் போராட தயாராகத்தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்கள் நிதியை தராங்களான்னு. ஆனா நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன் மக்களுக்கு, நாட்டோடைய பிரதமரா இருக்கக்கூடிய தலைவர் அந்த நிதி திட்டக்குழு தலைவர்கிட்ட நீங்க தனியா கூப்பிட்டு இந்த விஷயம் நிதியை தராதீங்கன்னு சொன்னது மிகப்பெரிய கண்டிக்கக்கூடிய தவறு. இதுக்கு நீங்க நிச்சயமா மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நிதியை தருவாங்களா, இல்ல 50% வரி பகிர்வு தான் தருவாங்களா? இதுக்கும் நீங்க மௌனமே சாட்சி மௌனமாக தான் இருப்பேன்னா நீங்கள் இருந்தே வேஸ்ட்டு. அதனால நீங்கள் வந்து ஆட்சியை வந்து கலைச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல விவாதத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.